உடனே முதல்ல ஒரு நூத்தி ஐம்பது இருபது பேர்ல நானும் ஒருத்தன் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் நிகழ்வு

இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் படித்த ஆளுங்களே ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தரு மாதிரி இருக்கும் எல்லோருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்க சொந்த கருத்து அவங்களுடைய பார்வையில் ஆன்மீகம் சொல்கிறாங்க தமிழகத்தில் பல கோயில்கள் ராமன் கோயிலுக்கு கோயில்லனா பூஜை பண்ண வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க நேற்று நிச்சய நாள் விகாரப்பட்ட மேடப்போ தமிழகத்துக்கும் நிஷ்யா நித்யாப்பாங்க தெரியல தேங்க் யூ